ஒரு தீபத்தூண் அதுல வந்து விளக்கேத்த விட்டுருந்தாங்கன்னா அவங்க பாட்டுக்கு விளக்கேத்திட்டு போயிருப்பாங்க, எந்த ஒரு இஷ்யூமே இருந்திருக்காது.
ஏன்னா இவ்வளவு பெரிய ஒரு பெரிய கலவரத்தை உருவாக்க வேண்டும் என்று திட்டமிட்டு இருந்தார்கள்.
திமுகவா சார்?
ம் நினைச்சா எனக்கு பாவமா இருக்கு. மாபெரும் ஒரு பெரிய சிக்கலை உருவாக்குவதற்கு சங்கி பயலுக சாமிநாதன், நீதிபதி சாமிநாதன், அவர் வந்து ஒரு சங்கி. நீங்க அவர்கிட்ட கேட்டீங்கன்னாலும் சொல்லுவார், மறுக்க மாட்டார். பிஜேபியோடைய பல நிகழ்வுகள்ல அவர் கலந்துருக்கார். ரெக்கார்டு இருக்குன்னு நான் உங்களுக்கு அனுப்புறேன். தைரியம் இருந்து அவங்க இதுல யூடியூப்ல போடும். இறக்குனதை வந்து உண்மையிலே இந்த இந்த நேரத்தில் நான் திமுக நேரம் நான் விமர்சனம் பண்ணக்கூடிய ஆளுதான். உண்மையிலே ஸ்டாலினுக்கு அவங்க அப்பா பேர் வச்சாரு பார்த்தீங்கன்னா ஸ்டாலின், அது உண்மைதான், கன்ஃபார்ம் பண்ணிட்டார் ஸ்டாலின் அவர்கள். நான் இது வரைக்கும் மாண்புமிகுன்னு எப்பயும் சொன்னதில்லை. இன்னைக்கு உங்க யூடியூப்ல சொல்றேன், மாண்புமிகு தளபதி ஸ்டாலின் அவர்கள் ஒரு இரும்பு மனிதர் அப்படின்றத யார்? ஸ்டாலின் இரும்பு மனிதர், சோவியத் யூனியனுடைய தலைவர், அது மாதிரி நிரூபிச்சிருக்கிறார். பாராட்டுகள். அந்த மலையில ரெண்டு தியோடலைட் ஸ்டேஷன் இருக்குது. நான் அதான் டெக்னிக்கல் வேடே சொன்னேன், தியோடலைட் ஸ்டேஷன் பாயிண்ட் வந்தது. அதை வந்து இப்போ சங்கத்தமிழ் எப்படி எப்போ சொன்னேன் உங்க யூடியூப்ல ஒரு வாரத்துக்கு முன்ன, பத்து நாளைக்கு முன்னாடி நான் சொல்லிட்டேன்.
எத்தனை இருக்குன்னு கேட்டதுக்கு two number of hill stations are there as per records.
இல்ல சார், நூறு வருஷத்துக்கு முன்னாடி அப்ப அங்க தீபத்தூணா அதை நினைச்சு அது தீபம் ஏத்தினத அந்த விஷயத்தை எப்படி பாக்குறீங்க?
நான் இப்போ உங்களுக்கு அனுப்பட்டுமா? அது அதோடைய படமே வரைபடமே என்கிட்ட இருக்குது. நான் இப்போ அனுப்புகிறேன், அதையும் அனுப்புகிறேன், போடுங்க. எப்படி பாபர் மசூதி உள்ளே சென்று அங்கே இங்கே தான் ராமர் பிறந்திருக்கிறாரு, இந்த இடத்துல தான் ஹாஸ்பிட்டல் இருந்துச்சு, இங்கே தான் பிறந்தாரு அப்படின்னு சொல்லி பிரச்சனை பண்ணாங்க பார்த்தீங்களா? அது மாதிரி ஒரு பெரிய கலவரத்தை வர ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை ஒட்டி செய்வதற்கு திட்டமிட்டார்கள். தலைவர் மட்டும் தான் சொன்னார் அறிக்கை.
ஆமா சார்.
ஒரே தலைவர் தலைவர் என்ன சொன்னாரு? அவர் மேல நடவடிக்கை எடுக்கணுங்க அரசாங்கம். யார் ஊர் மக்கள் விரும்புனானா அரசாங்கம் என்ன அரசாங்கம், எத்தனை போலீஸ் படம் வந்தாலும் ஏத்திடுவாங்க மேல போய். பேச விடுறீங்களாங்க நீங்க?
இல்ல சார், நீங்க பேசுறதுல நியாயம் இல்ல சார், நீங்க பேசுறதுல நியாயமே இல்லாம பேசுறீங்க சார்.
அப்புறம் ஏங்க என்ன கூப்பிட்டீங்க? நீங்களே பேசிக்கிறீங்க தனியா, நான் வேணா எந்திரிச்சு போறேங்க. நீங்க இப்படிலாம் பண்ணாதீங்க, நீங்க இப்படி பண்ணாதீங்க. நான் பாயிண்ட் சொல்லிட்டு அப்புறம் நீ கேள்வி கேளுங்க. நீங்க பேச நான் தடுக்கிறேனா? இல்லை இல்லை. ஏற்கனவே சாதி புத்தியோட இங்க நிறைய பேர் திருறாங்க. மதுரையில் கொஞ்சம் சாதி புத்தியோடு திரிவாங்க. அந்த கலவரத்தையே ஒடுக்குறதே பெரும் பிரச்சனையா இருக்கு. இதுல இதை வேற உருவாக்கிறாதீங்கன்னா நாங்கள் முன்னுணர்ந்து தடுத்திருக்கிறோம்.
The fire Tamil நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளோட விசிகேயோட மாநில இளைஞரணி செயலாளர் சங்கத்தமிழன் அவர்கள் தான் இணைஞ்சிருக்காரு. நிகழ்ச்சிக்கு போகலாம். சார் வணக்கம் சார், எப்படி சார் இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கிறோம்.
ஒரு ஒரு தீபத்தூண் அதுல வந்து விளக்கேத்த விட்டுருந்தாங்கன்னா அவங்க பாட்டுக்கு விளக்கேத்திட்டு போயிருப்பாங்க, எந்த ஒரு இஷ்யூமே இருந்திருக்காது. எல்லா விஷயத்துக்கும் நாங்க அரசியல் பண்ணுவோம், ஏன்னா எங்களுக்கு சிறுபான்மையினர் ஓட்டு வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் அப்படின்றதுல ரொம்ப குறியா இருந்ததுனால இது எல்லாமே பிஜேபி மேல பழிய போட்டுட்டு அந்த இடத்துல வந்து நூத்தி நாற்பத்தி நான்கு உத்தரவு கொடுத்து தனி நீதிபதியான ஜி ஆர் சுவாமிநாதன் வந்து அதுல வந்து தீபம் ஏத்தலாம், நானே போய் பார்த்துட்டு வரேன்னு சொல்லி உத்தரவும் கொடுத்ததுக்கு அப்புறம் எதுக்கு சார் இந்த விஷயங்கள்லாம் நடந்தது?
முதல்ல வந்து the fire யூடியூப் சேனல் நேயர்களுக்கும் மதுரை மக்களுக்கும் நாங்கள் வந்து நன்றி தெரிவிக்கிறோம். ஏன்னா இவ்வளவு பெரிய ஒரு பெரிய கலவரத்தை உருவாக்க வேண்டும் என்று திட்டமிட்டு இருந்தார்கள்.
திமுகவா சார்?
ம் நினைச்சா எனக்கு பாவமாக இருக்குது. மாபெரும் ஒரு பெரிய சிக்கலை உருவாக்குவதற்கு சங்கி பயலுக அவங்களுக்கு வந்து பாவம் சங்கின்னு வாயில் வராமல் சொல்லாடல் வந்து தப்பாயிருச்சு, தப்பாக எடுக்க வேண்டாம். சங்கி பயலுக வந்து மதுரையில் ஒரு பெரிய கலவரம் எதை மாதிரி நம்ம உத்தரப்பிரதேசம் மாதிரி உருவாக்குவதற்காக திட்டமிட்டிருந்தார்கள்.
ம்.
ஆனால் அங்கே இருக்கிற நல்ல உள்ளங்கள், மனித நேயர்கள் அந்த பிரச்சனையை வந்து தடுத்திருக்கிறாங்க. அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, சாமிநாதன், நீதிபதி சாமிநாதன் அவர் வந்து ஒரு சங்கி. நீங்கள் அவர்கிட்ட கேட்டீங்கனாலும் சொல்லுவார், மறுக்க மாட்டார். பிஜேபியோடைய பல நிகழ்வுகளில் அவர் கலந்துருக்கார். ரெக்கார்டு இருக்குன்னு நான் உங்களுக்கு அனுப்புகிறேன். தைரியம் இருந்து அவங்க இதில் யூடியூப்பில் போடுங்க.
இப்ப எங்களுக்கு கூட வந்து ஒரு விஷயம் தெரிஞ்சிருக்கு சார்.
அவர் கலந்து கொண்ட அவர் நிகழ்வில் அவர் கலந்துருக்கிறார். அப்படிப்பட்டவர் வந்து நீதிபதியாக உட்கார்ந்துருக்கும் பொழுது அவர் எப்படி இந்த சமூகத்திற்கு, இந்த மக்களுக்கு ஆதரவாக எப்படி கொடுக்க முடியும்?
சிடி செல்வம்ன்ற ஒருத்தர் கூட பதவி ஏற்ற உடனே உடனே போய் அப்போ திமுக அரசு தான், நான் திமுகவுக்கு தான் சப்போர்ட் பண்றேன்னு சொல்லிட்டு அந்த நீதிபதி சொன்னதும் இமீடியட்டா போய் அப்போ சிஎம்ல இருந்த கலைஞர் அவர்களை போய் ஆசீர்வாதம் வாங்கினதும் இங்க வெளிப்படையா தெரிஞ்ச ஒரு விஷயம் தானே.
ம் எது எப்படி இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, ஒரு நீதிபதி ஒரு கட்சி சார்ந்த மனசுக்குள்ளே க வீட்டுக்குள்ளே வச்சுக்கலாம், சாமியையும் வீட்டில் வச்சுக்கலாம். ரோட்டுக்கு சாமியை கொண்டா ரோட்டில் விடக்கூடாது.
ஏன்னா இப்ப ஜிஆர் அதான் சார், இப்போ ஜிஆர் சுவாமிநாதன் கிட்ட
அதே மாதிரி அரசியலை வந்து நீதிபதிகள், அதான் நீதிபதினு சொல்கிறேன், நீ சொன்ன அந்த எந்த நீதிபதியாக இருந்தாலும் சரி, அவங்க அரசியலில் வந்து தலையிடக்கூடாது. அதுக்கு எடுத்துக்காட்டு தான் இப்போ நீதிபதியாக இருந்து இப்போ ரிட்டையர் ஆனார்ல உச்ச நீதிமன்ற doctor B R Gavai.
ஆமா.
B R Gavai வந்து ஆக்சுவலாக ஒரு அம்பேத்கரிஸ்ட். ஆனால் அவர் என்ன சொன்னார்? செருப்பு வீச்சு எறிந்தாங்க அவர் மேலே. ஆனால் அவர் என்ன சொன்னார்? இதை நான் பெருசுப்படுத்தாதீங்க, இதை விட்டுருங்க, இதை அரசியல்படுத்தி காலத்தை வீணாக்காதீங்கன்னாங்க. ஆனால் அவர் ரிட்டையர் ஆன ஒரு வாரம் கழிச்சு இப்போ செருப்பில் அடிச்சிட்டாங்க. செருப்பை விட்டு விட்டு அடிச்சிட்டாங்க. இது பார்த்தீங்களா பார்க்கலையா? முந்தான இது ஃபுல்லாக அதே செய்தி. யார் அந்த சங்கி பயலை செருப்பை வீசினா பாருங்க, சும்மா வீசுவதற்கு முயற்சித்தான்.
இப்ப ஏன்னா சார் அது ஏ
ஆனால் இப்போ செருப்புலேயே அடிச்சிட்டாங்க. வர்றேன், உங்கள் பாயிண்ட்டுக்கு வர்றேன், இங்கே வர்றேன், இந்த பாயிண்ட்டுக்கு வர்றேன், இங்கே வர்றேன், நேரம் இங்கே தான் வர்றேன், வர்றேன், எங்கேயும் போகல. சாமிநாதன் அவர்கள் ஒரு கருத்து சார்ந்தவர். அவர் ரிட்டையர் ஆன பிறகு அவர் ஒரு அதிகாரத்திற்காக காத்திருக்கிறார். எப்படி ஆரம்பத்தில் வந்து who killed Loya, பழைய ரெண்டாயிரத்தி ரெண்டில் இருந்த அந்த மத கலவரங்கள், அதுக்கெல்லாம் சில நீதிபதிகள், நான் பேரை சொல்ல விரும்பலை, யாருன்னு தெரியும் மக்களுக்கு. இன்றைக்கி அவங்களாம் பெரிய உச்ச அதிகாரத்தில் இருக்கிறார் நீதிபதி ஆனதுமே. இப்போ அதற்கு முயற்சிப்பவர் இப்படி ஒரு கா காடை அவர் இறக்குறாரு. இறக்குனதை வந்து உண்மையிலே இந்த இந்த நேரத்தில் நான் திமுக சில நேரம் நான் விமர்சனம் பண்ணக்கூடிய ஆளு தான். உண்மையிலேயே ஸ்டாலினுக்கு அவங்க அப்பா பேர் வச்சார் பார்த்தீங்கன்னா ஸ்டாலின், அது உண்மைதான், கன்ஃபார்ம் பண்ணிட்டார். அவர் என்ன அனுப்புறாரு? தே அதாவது இந்தியாவுடைய சிஎஸ்எஃப் அது என்ன படை, அந்த படையவே அனுப்புறாரு.
ம் சிஏஎஸ்எஃப்
ஆனா இவர் வந்து தமிழ்நாட்டு படையை வச்சு தடுத்துட்டாரு. இன்னைக்கு கூட அவர் சொல்லியிருந்தாரு, கருப்பு சிவப்பு படை இதை தகர்க்கும் அப்படின்ற மாதிரி ஸ்டாலின் கொடுத்துருக்கிறாரு. இதெல்லாம் பார்க்கும்போது தமிழக முதல்வர் மாண்புமிகு ஸ்டாலின் அவர்கள், நான் இது வரைக்கும் மாண்புமிகுன்னு எப்பயும் சொன்னதில்லை, இன்னைக்கு உங்க யூடியூப்ல சொல்றேன், மாண்புமிகு தளபதி ஸ்டாலின் அவர்கள் ஒரு இரும்பு மனிதர் அப்படின்றத யார்? ஸ்டாலின் இரும்பு மனிதர், சோவியத் யூனியனுடைய தலைவர், அது மாதிரி நிரூபிச்சிருக்கிறார். பாராட்டுக்கள். நான் உங்க மேட்டருக்கு வர்றேங்க. நான் பேசிக்க நான் ஒரு சிவில் இன்ஜினியருங்க, நல்லா கேட்டுக்கிறேன். நான் ஒரு சிவில் இன்ஜினியர். நாங்கள் சர்வேல நாங்கள் வந்து பண்ணியிருக்கோம். துபாயில் பல இடத்த, சார்ஜா கவர்மெண்ட்டில் பல இடத்த நாங்கள் தான் சர்வேயே பண்ணது. அதை நான் பார்த்த அன்னைக்கு முத நாள் ஏன் உங்கள் வந்ததுமே உங்கள் இதுக்கு நான் நன்றி சொன்னேன், தம் மதுரை மக்களுக்கு நன்றி சொன்னேன் பார்த்தீங்களா? உங்கள் யூடியூப்புக்கு ஏன் நன்றி சொன்னேன்? நான் அப்பயே பேச நீங்கள் போட்டிருக்கிறீங்க. அது என்னன்னா, அது வந்து ஒரு தியோடலைட்னு ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட்டு. அந்த இன்ஸ்ட்ருமெண்ட் வைக்கிறதுக்கான ஒரு தூண். அதை வச்சு தான் உங்களுக்கு மலையுடைய உயரங்கள், அதுக்கு பேர் ரெடியூஸ் லெவல்னு சொல்லுவாங்க, ஆர்எல் அதுக்கு பேர். நீங்கள் போனீங்கன்னா தெரியும் சேனல் ஆர்எல் அப்படின்னு நம்பர் எழுதியிருப்பாங்க. அதாவது கடல் மட்டத்திலிருந்து எவ்வளோ உயரத்தில் இந்த மலை இருக்கிறது. அது மாதிரி பெஞ்ச் மார்க்னு ஒன்று எழுதியிருப்பாங்க. இதெல்லாம் வந்து அந்த தியோடலைட் மிஷினை வச்சு கண்டுபிடிப்பதற்கு மலையில் இது மாதிரி பெரிய முக்கியமான ஒரு இடத்துல வந்து புள்ளி வச்சுருப்பாங்க. அந்த மலையில் ரெண்டு தியோடலைட் ஸ்டேஷன் இருக்குது. நான் அதான் டெக்னிக்கல் வேடே சொன்னேன், தியோடலைட் ஸ்டேஷன் பாயிண்ட் அந்த இது. அதை வந்து இப்போ சங்கத்தமிழ் எப்படி எப்போ சொன்னேன் உங்கள் யூடியூப்பில் ஒரு வாரத்துக்கு முன்ன பத்து நாளைக்கு முன்னாடி நான் சொல்லிட்டேன். ஆனால் இப்போ வந்து வாஞ்சிநாதன் அப்படின்றது ஒரு பேட்டி கொடுத்துருக்கிறார். சன் நியூஸ் மட்டுமல்ல, அனைத்து தொலைக்காட்சியிலையும் இப்போ ஓடிக்கிட்டு இருக்கு. ஒரு நீதிபதி பரந்தாமன் அவர்களும் பக்கத்தில் அமர்ந்திருக்கிறார்.
என்னது சார்?
அவங்க என்ன சொல்றாங்கன்னா, அது உண்மையிலேயே வந்து அது வந்து சர்வே பண்ணக்கூடிய ஒரு கல்லு தான், இதை நாங்கள் சொல்லலை, மத்திய அரசாங்கம் மோடி அரசாங்கம் வந்து சர்வே பண்ணி செக் பண்ணி இப்போ அறிக்கை கொடுத்துட்டாங்க.
அப்ப நூறு வருஷத்துக்கு முன்னாடி இல்ல சார், நூறு வருஷத்துக்கு முன்னாடி அப்ப அங்க தீபத்தூணா அதை நினைச்சு அது தீபம் ஏத்தினத அந்த விஷயத்தை எப்படி பாக்குறீங்க?
அப்ப நீதிபதி அவர்களே, நான் இப்போ உங்களுக்கு அனுப்பட்டுமா? அது அதோடைய படமே வரைபடமே என்கிட்ட இருக்குது. நான் இப்போ அனுப்புகிறேன், அதையும் அனுப்புகிறேன், போடுங்க. என்ன வரைபடத்தில் என்ன சொல்லுதுன்னா, கோயிலுக்கு மேலே எப்படி கீழேயும் ஒரு ஏற்றுவாங்க, கீழே தூணில் கீழே எங்கே திருப்பரங்குன்றத்து கீழேயே மேலே போனீங்கன்னா அங்கே ஒரு கோயில் இருக்குது, விநாயகர் கோயில்.
ம் ம் உச்சி பிள்ளையார் கோவில்
அதுக்கு முன்னாடியும் ஏற்றுவாங்க. அங்கே ஏற்றதான்னு சொல்லிட்டோமே, ஒரு பிரச்சனையும் இல்லை, நல்லா ஏற்று. இவங்க எங்கே போகிறாங்கன்னா இந்த தூண்லையே ஏற்றுன்றாங்க. எந்த தூணு? சர்வே தூணில்.
சார்.
ஏன் சர்வே தூணில் ஏற்றுறாங்கன்னா, சர்வே தூண் வந்து சிக்கந்தர் பாய் மலையில இருக்குல்ல, அங்கே ஒரு தர்கா, அது செத்து போனவங்க வச்சிருக்கக்கூடிய, நம்ம பார்வையில் வந்து இந்து மதம், இந்து தான், இந்து பார்வையில் இறந்து போயிட்டாங்கன்னா அவங்கள ஒன்றும் பெருசாக நம்ம இது பண்ணணும் தேவையில்லை.
இல்ல சார், இப்போ எல்லாரோட கேள்வியும் என்ன தெரியுமா சார்?
ஆனால் அவங்க வந்து தர்கால வந்து இறந்து போனால் கூட அந்த இடத்த வச்சு அதை ஒரு புனிதமாக அவர்கள் இன்னைக்கு வழிபட்டு கொண்டு தான் இருக்கிறார்கள். தர்காவுக்கு பக்கத்திலேயே மசூதிக்கு பக்கத்திலே சுடுகாடு வச்சிருக்கிறாங்க.
இல்ல சார், இப்போ
ஆனால் நம்ம அப்படி இல்லை, சுடுகாடு தனியாக போக முடியல, சுடுகாட்டுக்கு முன்னாடி தான் சுடுகாடு மாதிரி தான் ஒரு தர்கா பாய் மட்டும் இல்லை, பல பேர் அந்த இதில் அடக்கம் பண்ணியிருக்காங்க, எங்களுக்கு செய்தி கிடைத்திருக்கிறது. அங்கே தான் போய் ஏற்றுவோம்னு சொன்னாங்கன்னா இது எப்படின்னா, எப்படி பாபர் மசூதி உள்ளே சென்று அங்கே இங்கே தான் ராமர் பிறந்திருக்கிறாரு, இந்த இடத்துல தான் ஹாஸ்பிட்டல் இருந்துச்சு, இங்கே தான் பிறந்தாரு அப்படின்னு சொல்லி பிரச்சனை பண்ணாங்க பார்த்தீங்களா? அது மாதிரி ஒரு பெரிய கலவரத்தை வர ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலை ஒட்டி செய்வதற்கு திட்டமிட்டார்கள். மாண்புமிகு தமிழக முதல்வர் அதை முன்னுணர்ந்து தடுத்து விட்டார். ஆனால் அதே நேரத்தில் எங்கள் தலைவர் தான் சொன்னார், எங்கள் தலைவர் மட்டும் தான் சொன்னார் அறிக்கை.
நான் பேசலாமா சார்?
ஒரே தலைவர், எங்கள் தலைவர் என்ன சொன்னார்? அவர் மேலே நடவடிக்கை எடுக்கணுங்க அரசாங்கம்
நடவடிக்கை இம்பீச்மெண்ட் நோட்டீஸ்னா அது யாரு பேர்ல கொடுக்குற?
சொன்னாரு சொன்னாரு. யார் சொன்னா? யார் முத முத சொன்னா? யார் முத முத சொன்னது?
இல்ல இல்ல உங்க தலைவர் தான் சார் அதை சொன்னாரு.
என்ன சொன்னாரு?
அவருக்கு இம்பீச்மெண்ட் நோட்டீஸ்.
இப்போ உங்களுக்கு பேச விடுறேன்னு சொல்லுங்க, சொல்ல மாட்டீங்க. எங்க தலைவர் என்ன சொன்னாரு?
அதுதான் சார், அதுதான் சார் என்னையும் சொல்ல விடுங்க. இப்போ உங்களோட கேள்விக்கு நான் ஃபர்ஸ்ட் கேள்விக்கே வந்துடுறேன்.
ம் எங்க தலைவர் என்ன சொன்னாரு?
இம்பீச்மெண்ட் நோட்டீஸ் அவருக்கு கொடுக்கணும்னு சொன்னாரு. இம்பீச்மெண்ட் நோட்டீஸ்க்கான மீனிங் யாருக்கு கொடுக்கணும், எப்ப கொடுக்கணும்ன்றது எப்படி உங்களுக்கு தெரியுமா சார்?
அதை தான் உடனே எங்கள் தலைவர் சொன்னதுமே போய் எல்லாருமே சபாநாயகர்கிட்ட போய் கொடுத்துட்டாங்க. நூற்றுக்கு மேற்பட்டவர் இருந்தாலே கொடுக்கலாம். ஆனால் இப்போ நூற்றி ஐம்பது பேர், ரைட்டா?
சார் அவர் பேர்ல ஊழல் கேஸ் இருந்தாலோ இல்ல ஏதாவது ஜட்ஜ்மெண்ட்டை மாத்தி மாத்தி சொன்னாலோ ஒரு பிரிவுக்கு சார்பா அந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் தப்பான ஒரு இதுவை சொன்னா மட்டும்தான் சார் இம்பீச்மெண்ட் நோட்டீஸ் வழங்கணும்.
ம் நீங்கள் சொன்னது மாதிரி இம்ஜி அந்த அதைத்தான் நாங்கள் இப்போ விளக்கம் கொடுக்குறோம்.
இம்பீச்மெண்ட் நோட்டீஸ்னா மீனிங் என்னன்றது
நீங்கள் சொன்னதுலேருந்தே சொல்கிறேன். இப்போ நீங்கள் சொல்லுங்கள், நம்பர் ஒன்று என்ன சொன்னீங்க? தப்பான தீர்ப்பு கொடுத்தால் கொடுக்கலாம் சொன்னீங்களே, தப்பான தீர்ப்பை கொடுத்துருக்கிறாரு. அது சர்வே தூணு, ரைட்டா? அது போய் விளக்கு தூண் அல்ல. அப்போ அதுவே தப்பான ஒரு தப்பான அங்க ஏத்தல, புரியாம பேசாதீங்க.
நூறு வருஷத்துக்கு முன்னாடி விளக்கேத்தின ஒரு விஷயத்த
பக்கத்துல ஏத்துனாங்க, அதுல ஏத்தல. நான் தான் ரெக்கார்டு தரேன்றேன்ல, நான் வந்து உங்களுக்கு அஃபிஷியலா இப்போ ரெக்கார்டு நான் அனுப்பி விடுறேன், நீங்க போடுங்க. அது அது ஒன்று தப்பான ஒரு தீர்ப்பா. இன்னொன்று, யாருக்கும் சாதகமாக ஒரு பிரிவினருக்கு சொல்லக்கூடாது. ஒரு பிரிவினருக்கு சங்கிகளுக்கு சாதகமாக சொல்லியிருக்காரு. அங்க போய் போராடினவன் கேட்டவன் யாரு வந்து அந்த ஊர் மக்கள் அல்ல. நேரம் ஊர் மக்கள் விரும்பினானா அரசாங்கம் என்ன அரசாங்கம், எத்தனை போலீஸ் படம் வந்தாலும் ஏத்திடுவாங்க மேலே போய். எப்படி வந்து பொதுமக்கள் வந்து ஆ முருகா அவர் விரும்பிட்டாடுறாங்கன்னா ஏற்றிடுவாங்க. கேட்டவன் பூரா சங்கி. ராம ரவிக்குமார் யார்? என் நண்பர் தான். ஆனால் ஒரு சங்கி ராம ரவிக்குமார் அவர் அங்கே போய் ஒரு கேஸை போட்டு இந்த சிக்கலை உருவாக்கிட்டாரு. அது மட்டும் போய் ஏற்றி இது பண்ணி பெரிய கலவர பூமியாக இருக்குங்க.
இல்ல சார், இப்போ அங்க இருக்கிற ஜமாத்ல இருக்கிற மக்களே, அங்க இருக்கிற ஜமாத் தலைவரே வந்து எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லைன்னு எழுதி கொடுத்ததுக்கு அப்புறம் கூட நீங்க என்ன சார் ட்ரை பண்றீங்க?
இங்கே பாருங்க, மதுரையில் வந்து அவங்களுக்கு எந்த பிரச்சனையுமே இல்லை. அவங்களுக்கு என்ன பிரச்சனை? அவங்களுக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை. எங்களுக்கு தான் பிரச்சனை. சமூக நல்லிணக்கம் ரொம்ப வேணும். அங்கே வந்து எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாது. இந்துக்களுக்கும் முஸ்லீம்களுக்கும் எந்த பொதுமக்களுக்கும் வந்துடக்கூடாது. சுமூகமாக வாழணும். அதுக்கு எடுத்துக்காட்டு தான்.
பத்து பேர் கொண்டு போய் யாராவது ஒருத்தரை இல்ல சார் நீங்க பேசுறதுல நியாயம் இல்ல சார், நீங்க பேசுறதுல நியாயமே இல்லாம பேசுறீங்க சார்.
நான் பேச விடுங்க, பேச விடுறீங்களாங்க நீங்கள்? அப்புறம் ஏங்க என்ன கூப்பிட்டீங்க? நீங்களே பேசிக்கிறீங்க தனியாக. நான் வேணா எந்திரிச்சு போகிறேங்க. நீங்கள் இப்படிலாம் பண்ணாதீங்க, நீங்கள் இப்படி பண்ணாதீங்க. நான் பாயிண்ட் சொல்லிட்டு அப்புறம் நீ கேள்வி கேளுங்க. நீங்கள் பேச நான் தடுக்கிறேன்னா இல்லை இல்லை. அதாவது அங்கே வந்து கோயிலுங்க, என்ன கோயில்? கரெக்டாக வந்து சித்திரை திருவிழா நாங்கள் நடத்துவோம் மதுரையில். சித்திரை திருவிழா பல லட்சம் பேர் வருவாங்க. அப்போ வந்து முஸ்லீமுக்கு என்ன தெரியுமா செய்வாங்க? தண்ணி அடிப்பாங்க, ரொம்ப ஹீட்டாக இருக்குது அப்படின்னு. கிறிஸ்துவர் என்ன செய்வாங்க? எங்களுக்கு வந்து மோர் கொடுப்பாங்க. அவ்வளவுக்கு எப்பயாவது கலவரம் கேள்விப்பட்டிருக்கீங்களா? இங்கே ஏதாவது கலவரம் வந்துச்சுங்க அப்படி இப்படின்னு எதுவுமே இல்லை. எல்லாம் ஒற்றுமையாக வாழக்கூடிய ஒரு பகுதி தான் மதுரையில் இருக்கிற அந்த இடம். அது மத நல்லிணக்கத்தோடு இருக்கிற இடம் தான். சந்தனக்கூடு மேலூர் நடத்துவான் எங்கள் ஊரில். அதில் எத்தனை இந்துக்கள் போய் அதில் கலந்துக்கிடுவாங்க சந்தனக்கூடில். அவ்வளோ ஒற்றுமையாக இருக்கிறத நீங்கள் வந்து உத்தரப்பிரதேசம் மாதிரி நினச்சி கலவரத்தை உருவாக்காதீர்கள். ஏற்கனவே சாதி புத்தியோடு இங்கே நிறைய பேர் திருறாங்க. மதுரையில் ஒரு சாதி புத்தியோடு திரிவாங்க. அந்த கலவரத்தையே ஒடுக்கிறதே பெரும் பிரச்சனையாக இருக்குது. இதில் இதை வேற உருவாக்கிறாதீங்கன்னா நாங்கள் முன்னுணர்ந்து தடுத்திருக்கிறோம். இப்போ வந்து நீதிபதி சாமிநாதன் என்ன சொல்ல போகிறீங்க? இப்போ அது சர்வே கல் இதே அப்படின்னு யார் மோடி அரசாங்கமே சொல்லிருச்சு. இப்போ நீங்க பதவி விலக போறீர்களா? எங்க தலைவர் நீ கொடுத்துருக்க அறிக்கை, இந்த கேவலமான செயல் செய்ததற்கு தாங்களே பொறுப்பேற்று பதவி விலக வேண்டும் என்று என்ன சொல்லியிருக்கிறோம்.
அதாவது இப்ப ஜி எஸ் சுவாமிநாதன் கிட்ட நெக்ஸ்ட் அடுத்ததா இப்ப திமுக சம்பந்தப்பட்ட கேசுகள் வரப்போகுது. அதுக்காக பயந்து போய் தானே சார் இப்ப அவர் வந்து பதவி விலகணும், இம்பீச்மெண்ட் நோட்டீஸ் கொடுக்கறது, இத்தனை விஷயங்கள் பண்றீங்க.
அது திமுக காரங்களுக்கு அவங்களுக்குமான பிரச்சனை, அது அவங்க தீர்த்துக்கிறட்டு. நாங்கள் மக்களின் பிரச்சனைக்காக குரல் கொடுக்கிறோம். நாங்க வந்து
அவங்களுக்கு நான் ஒண்ணுனா வந்து ஃபர்ஸ்ட் ஓடி வர்றது விசிகே வந்து அப்புறம் உங்க தலைவரும் தானே சார்.
மக்களுக்காகத்தான் ஓடி வருவோம். திருப்பி திருப்பி நீங்க விட்டா பேசக்கூடாது. மக்கள் பிரச்சனை இது வந்து நாங்க தாங்க முத முத சொன்னோம். தமிழக அரசியலையே திசைவெளி போக்கே தீர்மானிப்பது விடுதலை சிறுத்தைகளாக இருக்கிறது. ஆனால் இந்திய அரசியலே தீர்மானிக்கிறான். முத முத எங்கள் தலைவர் சொன்னார். முதல்ல நிறைய பேர் ஆளுங்கட்சிக்காரனும் தெரியாது, எதிர்கட்சிக்காரனும் தெரியாது. இது மாதிரி நீதிபதியை வந்து தண்டிப்பதற்கு, நீதிபதி தட்டி கேட்பதற்கு எதுவும் வார்த்தைகள் இருக்கா இல்லை எதுவும் வந்து சிஸ்டம் இருக்கானே தெரியாது. எங்கள் தலைவர் எடுத்து பாருங்க, பேஸ்புக் எடுத்து பாருங்க, பார்க்குறீங்களா? பேஸ்புக்கில் எங்கள் தலைவர் பேஸ்புக்கில் அன்னைக்கே டக்குன்னு போட்டார் க்ளீனாக. இன்னைக்கு தெரிஞ்சதை நாங்கள் போய் கொடுத்துருக்குறோம். ஆகையால் அதில் விரைவில் வந்து ஐயாவை வந்து நாங்கள் வந்து தூக்காமல் விட மாட்டோம். ஐயா சாமிநாதன் ஐயா அவர்களே, நீங்கள் அரசியலுக்கு போங்க. பிஜேபியில் ஒழுங்காக வேலை பார்க்க மாட்டாங்க. நீ பிஜேபி தலைவராக பொறுப்பேற்று நீங்கள் மக்களுக்கு பணியாற்ற வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். இல்லை என்றால் மோகன் பகவத் பதவிக்காலம் முடிகிறது, அதை எடுத்துவிட்டு ஆர்எஸ்எஸ் தலைவராக நீங்கள் பதவியேற்றுக் கொள்ளுங்கள். இதை விட்டுவிட்டு
யார் என்ன பண்ணணும் அப்படின்றத வந்து நீங்க முடிவு பண்ண வேண்டாம்ல சார்.
நாங்கள் தாங்க முடிவு பண்ணுவோம்.
எல்லாருக்கும் சஜஷன்ஸ் கொடுக்குறீங்க சார்.
நாங்கள் தாங்க முடிவு பண்ணுறாள். இந்தியாவிலேயே வந்து அரசியல் திசை வழியே தீர்மானிக்கக்கூடிய குரூப்பு தான் விடுதலை சிறுத்தைகள்.
சோ எல்லா கட்சிகள்லயும் யார் என்ன பண்ணணும், யார் என்ன செய்யணும், யார் என்ன பதவி வகிக்கணும் அப்படின்றத நீங்க தான் முடிவு பண்ணிருக்கீங்க இல்லையா?
ஆமா ஆமாங்க ஆமா, நாங்கள் தான் முடிவு. நாங்கள் ஏன்னா மக்களின் பிரதிநிதி, மக்களுக்காக போராடுகிறவர்கள்.
மக்கள் மக்கள் கிட்டே விட்டுடுறேன் சார்.
மக்களுக்கு ஒரு பிரச்சனை முத முத யாரு கேட்கிறா? விடுதலை சிறுத்தை தான் கேட்குறேன். நாங்கள் வந்து உங்களுக்கு உங்களுக்கு நீங்களும் பெரிய எக்ஸ்பீரியன்ஸான ஒரு நெறியாளர் தான்.
இதை மக்கள் கிட்டே விட்டுடுறேன் சார்.
மக்களுக்கு பொதுமக்களுக்கு பிரச்சனை வந்தால் களத்தில் போய் நிற்கிற முதல் கட்சி எந்த கட்சி சொல்லுங்க? நீங்க சொல்லுங்க இப்போ.
அதை நான் டினை பண்ணல சார். நான் உண்மையாவே அதை அக்செப்ட் பண்ணிக்கிறேன்.
அப்புறம் அப்போ நாங்கள் தான் சொல்லுவோம், நாங்கள் தான் சொல்லுவோம்.
நீங்க வந்து எல்லா சார், நானும் இது உங்ககிட்ட பல தடவை சொல்லிட்டேன் சார்.
ம்
அதாவது நாங்களும் குரல் கொடுக்கிறோம், நாங்களும் குரல் கொடுக்கிறோம், நாங்களும் குரல் கொடுக்கிறோம், குரல் கொடுப்பீங்க. ஆனா அதுக்கான வந்து விஷயம் ஏதாவது நடந்ததா, என்ன அவுட்புட்டு?
நாங்க குரல் கொடுத்துட்டோங்க.
அதாவது நல்லா ஒன்று கேட்டுக்கிறீங்க, அதாவது போராட்டம் தான் வாழ்க்கை, வாழ்க்கை தான் போராட்டம். தொடர்ந்து போராடி கொண்டு தான் இருக்க முடியும். நாங்கள் ஆட்சி அதிகாரத்தில் இல்லை, நாங்கள் எங்கள் தலைவர் முதல்வராக, நான் வந்து கல்வி அமைச்சராக சொல்லுங்கள், இல்லை சட்ட அமைச்சராக இருந்தால் இம்மிடியட்டாக என்ன பிரச்சனை, மக்கள் பிரச்சனை இம்மிடியட்டாக தீர்ப்போம். இப்போ இருக்கிறது திராவிட முன்னேற்ற கழகம்.
வெளில வந்து தனியா நில்லுங்க, கூட்டணியில நிக்கிறது, அப்ப கூட்டணியில நின்று வெளில வந்து தனியா நில்லுங்க சார்.
இப்போ வெளியில் இப்போ வெளியில் வந்து நின்றா பெருசாக நாங்கள் ஆட்சி அதிகாரத்தை பிடிக்க முடியாது. எப்போ வந்து ஆட்சி அதிகாரத்தை பிடிக்க முடியுமோ அப்போ வந்து வெளியில் நிற்போம். அப்போ வந்து உங்களுக்கு நீங்களாம் ஓட்ட போட்டுருங்க, சரிங்களா? வெளியில் வந்து நாங்கள் நிற்கும் போது மறந்துடாமல் அப்போ இதே வாய்ஸ் அவுட்டாக பேசி கவுத்து விட்றாதீங்க. நிச்சயமாக நாங்கள் நிற்போம், அதுக்கு ஒரு காலகட்டம் இருக்குது. ஆனால் இப்போ நிகழ்காலத்தில் மக்கள் பிரச்சனை நாங்கள் தட்டி கேட்போங்க.
சார், இந்த திருப்பரங்குன்றம் திருப்பரங்குன்றம் இஷ்யூவை வந்து பிஜேபியை விட டி dmk தான் வந்து அதை ஒரு பெரிய ஒரு பெரிய மத கலவரமா ஆக்கணும் அப்படின்றது எல்லாருமே வந்து அந்த ஆங்கிள் யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க சார் மக்களே.
பொதுமக்களுக்காக போராடக்கூடிய ஒரே கட்சி விடுதலை சிறுத்தைகள்.
அதை நீங்க புரிஞ்சுக்கோங்க சார் ஃபர்ஸ்ட்.
இல்லை இல்லை, திராவிட முன்னேற்ற கழகம் அப்படி செய்யக்கூடிய ஒரு கட்சி அல்ல. அந்த மத கலவரத்தை தடுத்திருக்கிறது. மாபெரும் மத கலவரம் உருவாக்குவதற்கு ராமர் ரவிக்குமார் அவர்கள் திட்டமிட்டார். சங்கியோட இடம் பணத்தை வாங்கி கொண்டு சங்கியோட இன்ஸ்ட்ரக்ஷனை கேட்டுக்கொண்டு அவருடைய பாவையாக இருந்து வேலை பார்த்தார். அன்பு நண்பர் ராமர் ரவிக்குமார் அவர்களை நான் நேரடியாக குற்றம் சுமத்துகிறேன். சங்கி வேலைகளை செய்யாதீங்க. நீ ஒரு தமிழன், அது மதுரக்கார தமிழன், ஏன் இந்த வெற்றி வேலையெல்லாம் செய்கிறீங்க? இதை செய்யக்கூடாது என்பது இந்த தருணத்தை நான் சொல்கிறேன். பாருங்க, அவனை சொல்றாரு நான் தீபத்தில் ஏற்றுவேன் சத்தியம் பண்ணுறேன் அப்படின்னு டைலாக்ல விட்டாப்புல. ஆனால் இப்போ என்ன ஆகி போச்சு? இப்போ என்ன ஆகி போச்சு?
அதாவது இல்ல சார், ஒரு ஒரு தீபம் ஏ- ஏத்த விட்டிருந்தா அது இவ்வளவு பெரிய ஒரு விஷயமாவே ஆகியிருக்காதுன்றது தான் சார் இப்ப இவ்வளவு தூரம் வந்து பேசிட்டு இருக்காங்க.
ஏற்ற முடியலையில. ஏத்திருந்தால் பெரிய கலவரங்கள் உருவாகி தமிழ்நாட்டில் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வந்துட்டு மேலே வந்து தர்காவை உடைக்கணும், தர்காவை சோழியை முடிக்கணும்னு வந்திருப்பீங்க. உத்தரப்பிரதேசம் மாதிரி. உத்தரப்பிரதேசம் எப்படி வந்தீங்க? உத்தரப்பிரதேச வரலாறு எடுக்க எடுத்து பாருங்க, அரசியல் நெட்டில் போடுங்க. அங்கே பிஜேபி ஒரு சீட்டு கூட ஜெயிக்க முடியாது, எல்லாமே காங்கிரஸ் தான் இருந்துச்சு. அப்போ இது எப்படி அந்த சதி வலையை வந்து அந்த சூழ்ச்சியை உருவாக்க முடியுன்றக்காக, ஏன்னா மக்கள் மனசில் எப்பயுமே அந்த இந்துன்ற அந்த எண்ணம் இருக்குது, இந்துக்களுக்கு இருக்குது. அப்போ அங்கே போயிட்டு இங்கே தாண்டா ராமர் பிறந்தாருன்னு அது ஒரு சிக்கலை உருவாக்கி அதன் மூலமாக தான் ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றிட்டாங்க. அதுக்கு முன்னாடி உத்தரப்பிரதேசத்தில் ஒரு சீட்டு வராதுங்க. இன்னைக்கு பாருங்க எத்தனை பேர் அதிகமான ஆட்சியிலே அங்கே தானே இருக்காங்க, சாமியார் தானே இருக்கிறாரு. அப்புறம் அப்போ இது எல்லாமே அரசியல்.
ஃபைன் சார்.
அது மாதிரி தமிழ்நாட்டில் திட்டமிட்டார்கள், அதை நாங்கள் முறியடித்து விட்டோம்.
நேத்தி விஜய் அவர்கள் அந்த பொதுக்குழு கூட்டத்துல பேசினது, அந்த புதுச்சேரியில பேசினது வந்து அது வெளில பேசிட்டு அவர் வந்ததுக்கு அப்புறம் ரங்கசாமியை வந்து அந்த புதுச்சேரி முதலமைச்சர் ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு, இன்னும் அவருக்கு அரசியல் புரிதல் இல்ல அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு. ஆனா புதுச்சேரியில தான் ஃபர்ஸ்ட் ரங்கசாமி அவர்களை தான் போய் முதல் முதல்ல அவர் வந்து அவர்கிட்ட இருந்து ஆசை பெற்றுதான் அவர் வந்து இந்த கட்சியே தொடங்கினதா இப்போ எல்லாருமே வந்து சமூக வலைதளத்துல பேசிட்டு இருக்காங்க சார். இதை பத்தி உங்களோட கருத்து என்ன சார்?
இதை பற்றி என்னத்தை கருத்தை சொல்கிறது? அந்த தம்பி வந்து சினிமாவில் குத்துப்பாட்டு போட்டார், டான்ஸை போட்டார். அதே மாதிரி இப்போ அரசியலை போய் போட்டுக்கு இருக்கிறாரு. அதுக்கு நம்ம என்ன பண்ண முடியும்? ஒரு படம் ரிலீஸ் மாதிரி இருக்குது, பாருங்க. அதை புள்ள நிற்கிறதெல்லாம் பாருங்கள். ஆளை இங்கே நிப்பாட்டியிருக்காங்க, இங்கே பண்ணியிருக்கிறாங்க, அங்கே என்ன இதெல்லாம் வந்துச்சான், அது பேர் என்ன எரும மாடெல்லாம் உள்ளே வந்துச்சான், அப்புறம் ஒரு மிஷின் கண்ணோட உள்ளே வந்தானா பாதுகாப்பு படைன்னு சொல்லிக்கிட்டு என்னென்னமோ கூத்துலாம் சொல்கிறாங்க. அப்புறம் அங்கே உட்காந்துக்கிட்டு அது எங்கே நடந்து பேசிக்கிறீங்க? பாண்டிச்சேரியில் பேசுகிறீங்க. நான் பாண்டிச்சேரியில் வந்து பேசுறது ரைட்டுன்னு முறை தெரிய வேண்டாமா? அங்கே பாண்டிச்சேரியில் யார் ஆட்சியில் இருக்கிறா? அங்கே என்ன திமுக ஆட்சியில் இருக்குது?
பிஜேபி கவர்மெண்டோட ரங்கசாமி அவர்கள் இருக்காரு.
ஆ, அவன் சங்கம் தான் இருக்காரு. அங்கே உட்காந்துக்கிட்டு பிஜேபி எதிர்த்து பேசுறது. கடைசியில் ரங்கராஜ ரங்கசாமிக்கும் பிரச்சனை வளர்த்து விட்டு வந்துட்டாப்புல. இவர் எங்கே போனாலும் பிரச்சனை. அங்கே போனால் நாற்பத்தி ரெண்டு பேரை காலி பண்ணாப்புல, இங்கே போய் இப்போ ரங்கராஜுக்கும் பிரச்சனை உருவாக்கிட்டாப்புல. ஆனால் இன்னும் அரசியல் புரிதல் இல்லாமல் தான் இருக்கிறார் தம்பி. வந்து பாவம், அந்த இது சினிமாவில் இருக்கிற அளவுக்கு இங்கே அரசியலில். அதனால் ஜனநாயகம் படத்துக்கு பிறகு அடுத்த படத்தை நடிக்க வேண்டும் என்று நான் பணிவோடு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அந்த வேலையை உருப்படியாக பாருங்கள். இங்கே உங்கள் பருப்பு வேகாது.
கடைசியா ஒரு கேள்வி சார், கடைசியா ஒரு கேள்வி.
ம்
எஸ்ஐஆர் படிவங்கள் ஆஹ் இந்த மாதிரி இவ்வளோ பேருக்கு நாங்க கொடுத்து முடிச்சிட்டோம், இன்னும் இன்னைக்கு தான் வந்து கடைசி நாள் அந்த படிவங்கள்லாம் வந்து ஆன்லைன்ல வந்து ஏத்துறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அதை முடிக்கவும் போறாங்க.
ம்
டிசம்பர் பதினொன்று தான் கடைசி நாள், அது முடிச்சிட்டாங்க. இந்த எஸ்ஐஆர் படிவங்கள் இது நமக்கு தேவையா, இது நமக்கு ஏன் அப்படின்றத நீங்க என்ன நினைக்கிறீங்க? இல்ல உங்க கட்சி நிர்வாகம் என்ன நினைக்குது சார் அதை பத்தி?
நான் பல இடத்துல பேசியாச்சு. இந்த எஸ்ஐஆர் வந்ததுமே முத முத எடுத்தது எதிர்த்ததே விடுதலை சிறுத்தைகள் தான். எங்கள் தலைவர் நேற்று கூட பார்லிமெண்ட்டில் ரொம்ப கடுமையாக அதை பற்றி பேசியிருக்கிறார். நீ என்ன போட்டு பாருங்க, பார்லிமெண்ட்டில் எஸ்ஐஆரை பற்றி தொடர்ந்து நாங்கள் எதிர்த்து கொண்டிருக்கிறோம்.
பார்த்தேன் சார்.
ஏன் எதிர்த்து கொண்டிருக்கிறோம்? எஸ்ஐஆர் என்ற பெயரில் மோடி அரசாங்கமும் தேர்தல் ஆணையமும் கூட்டு சதி செய்து, எப்படி கூட்டு சதி செய்து ஓட்டுக்களை எல்லாம் ஆட்டையை போடுறதுக்கு பிளான் பண்ணுறாங்க.
ம் ம்
அந்த ஓட்டு ஆட்டையை போடுறதுக்கு நாங்கள் விட மாட்டோம்.
இப்போ ஒருத்தர் பேர்ல இல்ல சார், ஒருத்தர் பேர்ல பதினான்கு இது இருக்கு சார், அதை வந்து நீக்கியிருக்காங்க, அது எங்க நமக்கு போயிடுமோன்ற ஒரு பயமா சார்?
அதாவது ஓட்டு வந்து உண்மையிலே ஒருத்தன் செத்து போயிட்டேன் அப்படின்னா அவனை நீக்கு, ஒருத்தன் ஊர் விட்டு ஊர் மாறிட்டானா மாற்று, புதுசாக பதினெட்டு வயசு ஆயிடுச்சுன்னா உள்ளே சேர்த்துக்க. இது வந்து நேற்று நின்று இல்லை, எப்போ எலெக்ஷன் வந்தாலும் அந்த எலெக்ஷன் கமிஷன் செய்யக்கூடிய system. Form number six seven eight சேர்த்தல், நீக்குதல், மாற்றி அமைத்தல், ரிவிஷன் நடக்கும். எப்போ எனக்கு திடீர்னு எஸ்ஐஆரை கொண்டாடுறீங்க, ரெண்டாயிரத்தி ரெண்டில் நடந்தது இப்போ ஏன் கொண்டாந்து சேர்க்குறீங்கன்னா, இதோடைய சூழ்ச்சியே என்னன்னா, அவங்களுக்கு ஆதரவு இல்லாத ஓட்டுக்களை அழித்தொழிப்பதை விட, அதாவது மற்ற மாநிலங்களிலிருந்து அவங்க யார் யாரெல்லாம் பிஜேபி ஆதரவாளர்களாக இங்கே இருக்கிறார்களோ, வேலை பார்க்குறாங்களோ, அவங்கள பூரா உள்ளே சேர்க்கிறது. எங்களுக்கு கிடைத்த செய்தி ஏறக்குறைய தொண்ணூத்தெட்டு லட்சம் மாற்று மாநிலங்களிலிருந்து இங்கு ஓட்டில் சேர்க்கப் போகிறார்கள் அப்படின்னு செய்தி கிடைத்திருக்குது. வெயிட் பண்ணி பாருங்கள். இந்த எஸ்ஐஆர் ஃபுல்லாக முடிஞ்ச பிறகு இவங்க ஒன்று அறிவிப்பு விடுவாங்க, ஃபைனல் அது வரும் பாருங்க.
இல்ல அந்த மாதிரி வந்து வெளி மாநிலங்கள்ல இருக்கிறவங்க வந்து இங்க ஓட்டு உரிமை கிடையாது அப்படின்றத வந்து ஒன் ஆஃப் the ஒரு விஷயமா தானே சார் எடுத்து dmk எம்பி வெங்கடேசன் அவர்கள் கூட சொல்லியிருக்காரே சார்.
அப்படி பார்த்தீங்கன்னா
அதை.
அதுதான் நாங்கள் தானங்க சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். ஆனால் அவங்க அப்படி இல்லை, எஸ்ஐஆர்ல சேர்க்குறாங்கல்ல, சேர்த்துக்கிட்டு இருக்கிறாங்கல்ல. இப்போ நீங்கள் ஒரு கவர்மெண்ட் இங்கே வேலை எடுத்து நீங்கள் பண்ணுறீங்களா, ப்ரைவேட்டாக வேலை பார்க்குறீங்க. நீங்கள் ஒரு பீகாரி, ஒரு ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் ஆளை அப்படி கலர் பார்த்தா பீகாரி மாதிரி இருக்கிறீங்க, பீகாரி இல்லை குஜராத்தின்னு வச்சுக்கிறோம், குஜராத்தி.
சார்
அங்கேருந்து நீங்கள் வேலைக்கு ஒரு ஆயிரம் பேர் ஒரு லட்சம் பேர் கொண்டாந்துருக்கிறீங்க. நீங்கள் ஒரு லெட்டர் கொடுத்தாலே போதும், நான் இங்கே வந்து கான்ட்ராக்ட் எடுத்து வேலை பார்த்துக்கிறேன், இந்த கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணிக்கிறேன், என்னை சார்ந்து இங்கே வந்து ஒரு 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 லட்சம் பேர் வேலை பார்க்குறாங்க, இங்கே இருக்கிறாங்க, அவங்களுக்கு பூரா ஓட்டு சேர்த்துக்குன்னா உடனே சேர்த்துக்கிடுவாங்க.
ம்.
அங்கே ஓட்டு இல்லை, இங்கே ஓட்டு போட போகிறோம்னு. ஆனால் நீங்கள் யாருன்னா நீங்கள் பிஜேபியுடைய கே முக்கியமான ஒரு விஐபி. ஆனால் இங்கே கான்ட்ராக்டர் மாதிரி நீங்கள் வர்றீங்க. எல்லாம் தேசிய கான்ட்ராக்ட் பூரா அவங்க தான் எடுக்கிறாங்க.
அந்த டெம்பரவரியா ஒர்க் பண்றவங்களுக்கு கூட அந்த மாதிரியான எஸ்ஐஆர் படிவங்கள் கொடுப்பாங்கன்னு நீங்க நம்புறீங்களா சார்?
ஏ கொடுத்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க. ஏன்னா கொடுப்பாங்க கேட்குறீங்க, கொடுக்கணுங்க, கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. அதுதான் தப்புன்னு சொல்கிறாங்க. அதாவது தப்பு நான் சொல்லலை, நல்லா கேட்டுக்குங்க. இப்போ தமிழ்நாட்டுக்காரங்க கூட போய் பாம்பேயில் ஓட்டு போடுறேன், ஏன்னா அங்கே போய் நீண்ட காலம் வாழ்ந்துட்டானா பிரச்சனை இல்லை. ஆனால் இவங்க அப்படி இல்லை, திட்டமிட்டு இப்போ கொண்டு வந்து உள்ளே பூத்துறாங்க. இப்போ அங்கே இதில் வந்து நீக்கிருக்காங்க நாற்பத்தெட்டு லட்சம் பேரை. யார் ஆந்திரா நீக்கினாங்கள அந்த நாற்பத்து ஆந்திரா மன்னிக்கணும், பீகாரில் அந்த நாற்பத்தெட்டு லட்சம் பேர் இங்கே சேர போகிறேன்.
ம்.
நீங்கள் பாருங்களேன், நீங்கள் பாரு, அடுத்து என்னை கூப்பிடுவீங்களா? கூப்பிட்டு என்னை இன்டர்வியூ எடுப்பீங்களா?
திரைக்கதை, வசனம், டிரெக்ஷன்.
மோடி அவர்கள் கரெக்டா?
சார், அது எப்படி சார் அது எல்லாத்துக்கும் வந்து சாதாரணமா
அதே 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 நான் அதே நான் சொல்கிறேன்ல, மோடி தான் இதை இயக்குறாரு. சங்கத்தமிழை பேச வைக்கிறது கூட மோடி தான், உங்களை கேள்வி கேட்க வைக்கிறது மோடி தான், இதை பார்க்க வைக்கிறது மோடி தான். ஆட்டி வித்தால் யார் ஒருவர் ஆடாதாடா கண்ணான்ற மாதிரி எல்லாம் ஆட்டி வைக்கிறாப்புல. ஆனால் மோடிக்கு எப்போ பீஸ் பிடுங்க போகிறாங்கன்னு தெரியல.
இதெல்லாம் சார் வார்த்தைகள் நம்ம ரொம்ப கவனமா யூஸ் பண்ணணும் இல்ல சார்? ஒரு இதுல வந்து உட்காந்து யூஸ்
ம் அதெல்லாம் வார்த்தைகள் ரொம்ப கவனமாக தான். என் வார்த்தைக்கு நான் தான் பொறுப்பு, நீங்கள் ஒன்றும் பொறுப்பு இல்லை, உங்கள் சேனல் பொறுப்பு இல்லை. நீங்கள் தான் போட்டுருவீங்களா, டிஸ்கிளிமினர் தான் போட்டுருவீங்களா, க்ளீனாக போடுவீங்களா?
Fine sir. இப்ப எஸ்ஐஆரோட இந்த ஒரு பெரிய ஒரு தாக்கம் வரப்போற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல்ல எந்த மாதிரியான ஒரு வீழ்ச்சியா இல்ல வந்து ஒரு எதிர்பார்ப்பை கிரியேட் பண்ணுமா அப்படின்றது தெரியல. ஏன்னா ஒரு பக்கம் கூட்டணிகள் ஜான்வரிக்கு அப்புறம் பெரிய லெவல்ல பேசப்படும், விசிகே எந்த பக்கம் கூட்டணியில போய் சேரப்போகுது அப்படின்றதையும் நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். தொடர்ந்து நம்ம நிறைய விஷயங்கள் விவாதிக்க தான் போறோம். உங்களோட கருத்துக்களுக்கும் உங்களோட டைமுக்கும் ரொம்ப நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.